திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
சேவலும் துணை,
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி தினம் ஒரு ஒரு பாடலாக நம்ம பாடிக்கிட்டு வரோம். இந்த கந்தர் அனுபூதியை தினந்தோறும் கேட்டு விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க, முடியாதவங்க தினந்தோறும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பாடல் 36, கந்தர் அநுபூதி, அருணகிரிநாதர் அருளி செய்தது. நாதா குமரா நம என்று அரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். வேதம் முதல் விண்ணவர் பிரம்மா தேவன் முதலிய தேவர்கள் சூடும் மலர்பாதா தங்கள் தலையில் சூடிக்கொள்ளும் தாமரை போன்ற பாதங்களை உடையவனே. குரமின் பதசேகரனே, மின்னல் கொடி போன்ற வள்ளி பிராட்டியின் பாதங்களை தமது தலையில் சூட்டிக் கொண்டவனே. அரணார் சிவபெருமான் நாதா நாதனே குமரா நம குமரனே போற்றி என உன்னை வணங்கி ஓதாய் என எனக்கு உபதேசித்து என விளம்ப ஓதியது எப்பொருள்தான்? நீ அவருக்கு உபதேசித்த பொருள் எது? அதை நீ எனக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும். இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு சொல்லித்தரார் பாருங்க.
நீங்கள் அவருக்கு என்ன உபதேசம் பண்ணீங்களோ அதை எனக்கு உபதேசம் பண்ணுங்க.
சிவபெருமான்.
சிவபெருமானுக்கு என்ன சொன்னீங்க அதை எனக்கு சொல்லுங்கள். இப்போ நாம் என்ன பண்ணோம், அருணகிரிநாதருக்கு என்ன சொன்னீங்க அதை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாம் கேட்கணும். அருமையான விளக்கத்தோடு இந்த பாடல் அமைஞ்சிருக்குது. ஓதாய் என உபதேசி என விளம்ப ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான், நீ அவருக்கு உபதேசித்த பொருள் எது, அதை நீ எனக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும். சிவபெருமானுக்கு என்ன சொன்னீங்களோ அதை எனக்கு சொல்லுங்க. வேத முதல் விண்ணவர், அதாவது பிரம்மதேவன் முதலிய தேவர்கள் தங்கள் தலையில் சூடிக்கொள்ளும் தாமரை போன்ற பாதங்களை உடையவனே அப்படின்னு அருமையாக புகழ்ந்து பாடி கேட்குறாரு அருணகிரிநாதர்.
பாதங்களை உடையவனே.
நாமளும் இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவடியை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்மளுக்கு அருள்பாலிக்கணும், நம்மளுக்கு உபதேசம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பாடுவோம். நாதா குமரா நம என்று அரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான், வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. அருமையான ஒவ்வொரு பாடலுக்கும் அருமையான விளக்கத்தோடு நம்ம இந்த பாடலை பாடுறோம். எளிமையான முறையில் உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும், புரியணும். புரியாதவங்களும் இதை தெரிஞ்சுக்கின்னு பாடணும், கேட்கணுன்றதுனால தான் இந்த பணியை செய்துக்கிட்டு வரேன். உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கமாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இந்த பதிவை நீங்கள் விடாது கேட்டு அனைவருக்கும் பகிர்ந்து நம்மளுடைய கன்னிகாபாரதி சேனலை கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர் வரா மாதிரி நீங்கள் தான் அருள்பாலிக்கணும். இப்போ ஒரு 10,000மாவது வர்றதுக்கு நீங்கள் சீக்கிரமே துணை செய்யணும். வாங்க இப்போ நாம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.